அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. நவம்பர் முப்பதுக்கு பிறகு உன் தலைவிதி முழுமையாக மாறப்போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு மாற்றம் ஏற்படும், நாளைக்கு மாற்றம் ஏற்படும்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பெரிதளவுல மாற்றங்கள் என்பது இன்றைய நிமிஷம் வரைக்கும் சொல்லணும்னா நடக்கவே இல்லைங்க. இவங்க வாழ்க்கையில, அதாவது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவன் ஒண்ணு நினைக்கிறாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது வேற ஒண்ணா இருக்குது. இவங்களுக்கு நாட்கள் போனா கஷ்டங்கள் தீர்ந்துரும், பிரச்சனை இல்லாம வாழ்ந்துடலாம்னு ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருந்தாலும் புதுவிதமான முயற்சிகள் என்பது, புதுவிதமான பல விஷயங்கள் என்பது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து சந்தோஷமா வாழும் அப்படின்றதுக்காக. ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தான் அதிகரிக்கிறதே தவிர மற்றபடி இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் நன்மைகளும் நடக்கவே இல்லைங்க. இந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒன்று நடக்கும் நினைச்சா அதற்கு மாறாக பல விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. இன்றைய நாளும் என்றாவது ஒரு நாள் என்னுடைய குடும்பத்தாருடன் நான் சந்தோஷமா வாழுவேன், நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து காமிப்பேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ற போது அவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒண்ணு நினைக்கும் போது அது நடக்குதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில மாறி மாறி பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் வந்துகிட்டு இருக்கு. இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை அவனுடைய வாழ்க்கையில முழுவதுமாக இழந்துட்டாங்க. முக்கியமா சொன்னோம்னா நெருக்கமான உறவுகளை இழந்துட்டு தனிமரமா நிற்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க மட்டும், அதாவது சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இவங்களை ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்கமா பேசுறது, மட்டம் தட்டி பேசுறது, இவங்க கண்ணு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை அழ வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப கேலியா பேசி கிண்டலா பேசி மனசுல உள்ள ரொம்பவே காயப்படுத்தி அழ வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது போன்ற ஒரு விஷயத்துல அதிகப்படியாக இந்த மேசராசிக்காரர்கள்ல நிறைய நபர்கள் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லி கண்ணீர், அதாவது பார்த்தீங்கன்னா வர வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா காயப்படுத்தி அனுப்பிச்சு விட்டுறாங்க இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் தெரியுமாங்க, என்ன தெரியுமாங்க, நம்ம எந்த ஒரு நாள்லையும் சரி யாரையும் இது போன்ற ஒரு விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் நினைப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ நபர்கள் இவங்களை கண்ணீர் அப்படின்ற ஒரு விஷயத்துல செய்ய வைக்கிறாங்க, அதாவது போ போக வச்சிடுறாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில அதாவது மற்றவங்களை யாரையுமே அந்த கண்ணீர் வளையத்துக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணக்கூடிய ஒரு ரொம்பவே நல்மனது உடைய நபராக தான் இந்த மேசராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. இவங்களை போல யாருமே இல்லை. ஏன்னா மற்றவங்களுடைய வாழ்க்கையில கண்ணீர் வர வச்சு சந்தோஷப்படக்கூடிய நபர்கள் இங்க பாதி நபர்களுக்கு மேல அதிகமாவே இருக்காங்க. ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் மட்டும் அப்படிப்பட்ட விஷயங்களை இந்த நாள் வரைக்கும் செஞ்சது கிடையாதுங்க. தன்னால ஒருத்தங்க அழுதுடக்கூடாது, தன்னால ஒருத்தங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது, நான் யாருடைய வாழ்க்கையிலும் போய் எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த ஒரு நேரத்திலையும் தப்பான விஷயங்கள் அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுன்றதுல ரொம்பவே அதிகப்படியாக ஒரு விஷயத்தை யோசிச்சு நடத்தக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இவங்க இந்த அளவுக்கு இருந்தாலும் சரிங்க, இவங்க இந்த அளவுக்கு அவங்க மேல ஒரு உண்மையான அன்பையும் மற்றவங்க மேல பாசத்தையும் வச்சு இருக்கிறாங்கன்னாலும் சரிங்க. ஆனா மற்றவங்களுக்கு இவங்களுடைய அந்த மதிப்பு அந்த வேலிட்டிங்கிறது புரியுறது கிடையாதுங்க. இவங்க ஒண்ணு நினைச்சாங்கன்னா அவங்க ஒண்ணு செய்யறது, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் சிக்கி தவிக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இனியாவது நாங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா சாமி? ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுறோம், ஆனா வாழ்க்கையில நரக வேதனை தான் வாழ்றோம். இருந்தாலும் ஒரு நாள் வாழ்க்கை மாறிடும் நம்புறோம். எங்க அப்பன் முருகப்பெருமான் என்ன காத்தருவாழ்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்க இருக்கிறோம். ஆனா எங்களை எந்த ஒரு விதத்திலையும் வந்து காப்பாற்ற மாட்டேங்கிறாரு அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய நீங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி சொல்றேன், நம்ம எதிர்பார்த்ததை விட நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே நன்மைகளும் மாற்றத்தையும் பார்க்க போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். அது என்னன்னு பார்க்கலாமா? மேசராசினுடைய வீட்டுல முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். குடும்பத்துக்குள்ள தாங்க இவங்களுடைய பெரும் பாதிப்பே இருக்கும். குடும்பத்தார்கள்ல இவங்க பாதி நபர்களுக்கு மேல ஒரு நல்ல இடத்துக்கு போறாங்க, ஒரு நல்ல செய்தி வந்த இடத்துக்கு கூடிய போறாங்க அப்படின்னா இவங்களை மட்டும் நீ மட்டும் வர வேணாம், நீ இங்க இருந்து வேலையை போற அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருவாங்க. ஏன்னா இவங்க வந்தா அந்த ஒரு நல்ல விஷயம் என்பது தப்பா மாறிடும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நாளுமே இவங்களை நீ இங்கே இரு, வரவேணாம் வரவேணாம் வரவேணான்னு அவங்கள சொல்லி மனசுல ரொம்பவே காயப்படுத்திடுறாங்க. இவங்களுடைய மனசு ரொம்பவே பரிதாபம் நிலைக்கு போயிடுது. ஏன்னா நம்மளும் எல்லா ஒரு இடத்துக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்கும், நமக்கும் ஒரு சில விஷயங்களை பார்க்கணும்னு ஆசை இருக்கும். அப்படித்தான் இந்த மேசராசினுடைய மனசுலையும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இவங்க பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயம் என்பது இவருடைய மனசை ரொம்பவே காயப்படுத்தி விட்டுறது. இவங்க அடுத்த அந்த ஒரு விஷயத்த பண்ணலாமா வேணாமா அப்படின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்படுறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷ வேதனையில தான் ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இதுல இருந்து ஒரு நாளாவது விடிவு காலம் வந்துடும், நம்ம நினைச்ச மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுரும்ன்ற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு அதிகப்படியா இருக்கு. ஆனா அந்த விடிவு காலம் என்பது இவங்களுடைய வாழ்க்கையில இன்ன வரைக்கும் பிறக்கலைன்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விடிவு காலம் என்பது மேசராசினுடைய வாழ்க்கையில கட்டாயம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க ரொம்ப கவலைப்படவோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையில வாழ போறீங்க, அதுவும் விடியல் வாழ்க்கையாக தான் நீங்க வாழ போறீங்க. அதனால இந்த மேசராசிக்காரர்கள் ரொம்ப நிறைய விஷயங்களை நினைச்சு யோசிச்சு குழப்பிக்கிட்டு பயந்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. இவர்கள் நினைச்ச மாதிரி இந்த மேசராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி மேசராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்குவதற்காக ஏற்ற எளிமையான சில விஷயங்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்க நிறைய விஷயங்களை பார்த்து பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். செல்வத்தால் ஆன பிரச்சனைகள்ல இந்த மேசராசிக்காரர்கள் நிறைய விதமான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. முக்கியமா யாருக்கோ ஒரு ஆளுக்கு கடன் வாங்கி கொடுப்பது, யாருக்கோ ஒரு ஆளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பதுன்னு செய்யும் போது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்துல மிகப்பெரிய அளவில் செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைங்கிறது அதிகமாகவே சிக்கிக்கிறாங்க.
ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அந்த செல்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க சிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சதவீதம் கூட அதற்கு வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மை நடக்க போகுது. இனி எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க எப்போதுமே செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நினைச்சு பிரச்சனை வந்துருமோன்ற பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. வேலை செய்யக்கூடிய இட இடங்கள்ல எப்போதுமே இவங்களை மற்றவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி குறை சொல்றது, இவங்க சரியான ஆள் கிடையாது, இவங்க ரொம்பவே கப் தப்பானவங்க, கேவலமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்திலையும் இவங்களை ஒருத்தங்களை மட்டம் தட்டி பேசுறதுன்னே நிறைய நபர்கள் வாழ்க்கையில இந்த மேசராசிக்காரர்களை குறி வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் யாராலுமே அப்படிப்பட்ட விஷயங்களை வச்சு செய்ய முடியாது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இன்னும் யாராலையும் எந்த ஒரு நபராலையும் உங்களோட இழிவுபடுத்தி பேசுவதோ உங்களை மட்டம் தட்டி பேசுவதோ போன்ற எந்த ஒரு விஷயங்களையும் யாராலையும் செய்ய முடியாமல் மாறப்போகுது. அதனால நீங்க ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் யோசிச்சு ரொம்பவே கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. நீங்க நினைச்சது போல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வாழணும்னு ஆசைப்பட்டது போல பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல நல்ல லாபகரமான முன்னேற்றம் என்பதற்கும், தொழில லாபமே இல்லைன்னு நீங்க எவ்வளவு நாள் வருத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில லாபம் மட்டுமே தான் இருக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க ரொம்ப அதிகமான கவலைகளை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்பதற்காது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கக்கூடிய பல நன்மைகள் இவர்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் நடக்கும். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கண்ணீர்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க போகுது. நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா கவலைப்படவோ இல்லை பயப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஏற்றல் போல் நீங்க நினைச்சது போல் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகுது. நீங்க எந்த அளவுக்கு கவலைப்படாமலும் முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுன்றதை உறுதியா சொல்லிக்க முடியும். இனி மேசராசினுடைய வாழ்க்கையில எவ்வித துன்பங்களும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கான அமைப்புகள் என்பது வந்துருச்சு. நீங்க நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடன் இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.